திருவண்ணாமலை மாவட்ட வேலைவாய்ப்பு மைய வளாகத்தில் தனியார் துறை வேலை வாய்ப்பு முகாம் ஜூலை பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் ஆகியவை இணைந்து தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வருகின்ற ஜூலை பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை திருவண்ணாமலை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மைய வளாகத்தில் நடைபெறுகிறது. இந்த முகாமில் இருபதற்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு தகுதியான நபர்களை தேர்வு செய்ய உள்ளனர். இதில் எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பிளஸ் டூ பட்டப்படிப்பு, முதுகலை பட்டப்படிப்பு, பொறியியல், ஐடிஐ, பாலிடெக்னிக் தேர்ச்சி பெற்று வேலை தேடும் நபர்கள் கலந்து கொண்டு பயன்பெறலாம். முகாம் அன்று தங்களுடைய பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், ரேஷன் அட்டை, ஜாதி சான்று, கல்வி தகுதிச் சான்று நகலுடன் கலந்து கொள்ள வேண்டும். முகாமில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் W W T N private dot T N dot G O V dot in என்ற இணையதள முகவரியிலும் பதிவு செய்யலாம். மேலும் விவரங்களுக்கு மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த வேலைவாய்ப்பற்ற இளைஞர்கள் இம்முகாமில் கலந்து கொண்டு பயன்பெறலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார்.